எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு பையன்தான், என்னை விட்டுட்டு போயிட்டான். உள்ள கூட்டத்துக்குள்ள எப்படி போனான்னு தெரியலைங்க. எப்படி கூட்டத்துல பக்கத்துல போயிட்டானா என்னன்னு கூட்டத்துக்குள்ள போகவே மாட்டான். எல்லாம் ஒன்றா தான் போனாங்க, ஃப்ரெண்டுங்கெல்லாம் சேர்ந்து. கூட்டம் அதிகமாகணும் எல்லாம் கையை விட்டுட்டாங்க போல இருக்கு.
நாங்கள் கடைசியாக 4 பேர் ஒன்றா இருந்த வீடியோ இதுதான். இந்த ரோஸ் கலர் சட்டை தான் நான். இவர் அண்ணன், இவர் தான் இங்கே குண்டா இருக்க போத்தீஸ்னு ஒரு அண்ணன். தான் இவருக்கு பின்னாடி தான் இப்போ போவார். நான் இங்கே தான் இருக்கார் அண்ணன், இதில் தான் இருக்கார். தான் இந்த பின்னாடி போகிறாரு பாருங்க, இவர் தான் இங்கே பின்னாடி போகிறாரு. பார்த்து தான் அங்கே போகிறாரு பாருங்க, இவர் தான் எங்கள் அண்ணன். இவர் தான் கடைசியாக பார்த்த நொடிகள் இதுதான்.
ஆம்புலன்ஸ் நிறையா வரவும் நான் பையனுக்கு ஃபோன் பண்ணலாம், கூட்டம் ரொம்ப நெரிசலாக இருக்குது, என்னாச்சுன்னு தெரியல. நிறைய ஆம்புலன்ஸ் வந்துச்சு. அவரும் 8:30 மணிங்கிறப்ப ரவியனை நம்மளை விட்டு போயிட்டேன்னு சொன்னாங்க. அப்புறம் ஜிஹெச்சில் தான் கூப்பிட்டாங்க. அங்கே போன பணம் எல்லாம் அங்கே கிடந்தான் என் பையன்.
கூட இருக்க பசங்களே வந்து எல்லாம் ஒரு 10, 20, 30 பேர்த்த போய் ஹாஸ்பிட்டல் நாங்களே சேர்க்குறோம். எங்கள் நண்பன் எங்கள் கண்ணில் படவே இல்லை.
எங்கள் கைக்குள்ளே தான் இருந்தான். ஒரு 5 நிமிஷம் டு 10 நிமிஷம் அந்த கிராப்பில் இந்த செகண்ட்ஸில், இந்த ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ஸில் எல்லாமே நடந்து முடிஞ்சிச்சு.
கீழே விழுந்து எந்திரிக்கும் போது
எல்லாமே பிரிஞ்சிட்டோம்.
20 வருஷம் பழக்கம் எங்களுக்கு. என்னை குழந்தையிலேருந்து என் கூடயே இருந்தவர் அவர்.
எங்கே போனாலும் ஒன்றா தான் போவாங்க, எங்கே வந்தாலும் ஒன்றா தான் வருவாங்க. ஒருத்தன் ஒருத்தனை விட்டுட்டு எங்கேயும் போக மாட்டாங்க. இல்லை ஒருத்தன் தான் இப்போ போய் சேர்ந்துட்டான்.
கால் மேலேயே கிட்டத்தட்ட ஒரு 15 பேர் ஏறி நடந்தாங்க. அங்கேருந்து இவர் தப்பிச்சோம் பொழைச்சோன்னு வந்தார். ஏன்னா இவர் கண்ணுக்கு முன்னாடியே 2 பேர் உயிருக்கு போராடிட்டு இருக்காங்க.
ஆம்புலன்ஸாக வந்து குமிஞ்சுது. அத்தியாஸ்பத்திரியில் அத்தனை குழந்தைங்கள தூக்கி தூக்கி போட்டாங்க. நாங்கள் அங்கே தாங்க நிற்கிறேன். அங்கே நின்றுட்டு ஐயோ ஐயோ கடவுளே யாருக்கும் எதுவும் ஆகக்கூடாது, எல்லாத்தையும் காப்பாற்றிடுறேன்னா கடைசியில் என் பையன் அதை இருப்பான்னு நினைக்கலையே.
Galatta நேயர்களுக்கு வணக்கம். நான் சரவண ராம்குமார். கரூர்ல நிகழ்ந்த இந்த மிகப்பெரிய துயரம் அப்படின்றத நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். இந்த மிகப்பெரிய துயர்ல, இந்த இன்னல்ல சிக்கி உயிர் பலியான ஒவ்வொரு குடும்பத்தினுடைய சூழ்நிலை என்ன அப்படின்றது பார்த்துட்டு இருக்கும்போது, ரவிகிருஷ்ணா 29 வயது மதிக்கத்தக்க இளைஞர், அவருடைய வீட்டில் இருக்கக்கூடிய சூழ்நிலையை தான் பார்க்குறதா இருக்கும். அவங்களுடைய நண்பர்கள் சொல்லும்போது, சனிக்கிழமை விஜய் அவர்களுடைய அந்த பரப்புரை மேற்கொண்டாரு. அதுக்கு போயிருந்தப்போ இந்த சம்பவம் நடந்தது. ஞாயிற்றுக்கிழமை வந்திருந்தால் அவருடைய அந்த திருமண நிச்சயதார்த்தம் நடந்திருக்க வேண்டியது. ஒரு நாள், ஒரே ஒரு நாள் தான் இருந்தது அப்படின்னு. அப்படியான ஒரு சூழ்நிலையில இருக்கக்கூடிய அந்த குடும்பத்தின் காட்சிகள் எப்படி இருக்கு, நிலை எப்படி இருக்கு அப்படின்றத தான் பார்க்கறதா இருக்கும். பார்ப்போம்.
ரவி வந்துடுடா.
தம்பி அங்கே பார்க்க தாங்க சார் போனான். போன இங்கே முனியப்பன் கோயில்கிட்ட இருந்தே வீடியோ எடுத்துக்கிட்டு பசங்க எல்லாம் சேர்ந்து தான் போனாங்க. உள்ள கூட்டத்துக்குள்ளே எப்படி போனான்னு தெரியலைங்க. எப்படி கூட்டத்தில் பக்கத்துல போயிட்டானா என்னன்னு கூட்டத்துக்குள்ளே போகவே மாட்டான். எல்லாம் ஒன்றா தான் போனாங்க ஃப்ரெண்டுங்கெல்லாம் சேர்ந்து. கூட்டம் அதிகமாகணும் எல்லாம் கையை விட்டுட்டாங்க போல இருக்கு. இவன் எப்படி உள்ளே போய் சிக்கினான்னு தெரியலைங்க. 8 மணிக்கு நாங்கள் ஆம்புலன்ஸ் நிறையா வரவும் நான் பையனுக்கு ஃபோன் பண்ணலாம், கூட்டம் ரொம்ப நெரிசலாக இருக்குது, என்னாச்சுன்னு தெரியல. நிறைய ஆம்புலன்ஸ் வந்துச்சு. அப்போ ஃபோன் பண்ண ஃபோன் போகலை. யார் ஃபோன்லேருந்து அவனுக்கு ஃபோன் போகல. அப்புறம் இந்த பசங்களுக்கெல்லாம் ஃபோன் பண்ணி கேட்டேன், யாருக்குமே ஃபோன் போகலை கொஞ்ச நேரம். அதுக்கப்புறம் மறுபடியும் பசங்கெல்லாம் கூப்பிட்டு, அம்மா ஒரு ரவி என்னன்னா காணோம், நாங்கள்லாம் வந்துட்டோம், ரவி அண்ணன் மட்டும் காணோம், தேடி பார்க்குறோம்மா. ஃபோன் போகல எனக்கு. அப்புறம் பார்த்தா ஃபோன் மறுபடியும் போச்சு. ஒரு அரை மணி நேரம் கழிச்சு யாரோ ஃபோன் கீழே கிடக்குது, நான் எடுத்து பசங்ககிட்ட கொடுத்தாங்க. திருப்பியும் கொஞ்ச நேரம் கழிச்சு, அம்மா ரவி அண்ணனை காணோம், நாங்கள் ஆஸ்பத்திரியில் தொலாவிட்டு இருக்கோம் நாங்கள். அவரும் 8:30 மணிங்கிறப்ப ரவி அண்ணன் நம்மளை விட்டு போயிட்டேன்னு சொன்னாங்க. அப்புறம் ஜிஹெச்சில் தான் கூப்பிட்டாங்க. அங்கே போன பணம் எல்லாம் அங்கே கிடந்தான் என் பையன். எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு பையன்தான், என்னை விட்டுட்டு போயிட்டான்.
நீங்க சொன்னீங்களாம்மா இந்த மாதிரி கூட்டம் இருக்கும், நீங்க பார்த்து ஜாக்கிரதையா இருங்க.
எங்களை சேவ் பண்ணாங்க சார். நாங்களும் போனோம், இல்லைங்களா இங்கே தானேன்ட்டு போனோம். எங்களை எல்லாம் கொண்டு பேங்க்குக்குள்ள அந்த ஏடிஎம்குள்ளே உள்ள அந்த வாட்ச்மேன் தெரிஞ்சவர் கொண்டு உள்ளே விட்டு இதை விட்டு வெளியே வரக்கூடாது. அவர் அங்கே நின்னே கை காமிச்சிட்டு வராருமா, நீ எங்கே நின்னாலும் பார்க்கலாமா, நீ வந்துடாதம்மா, நீ என்ன புள்ள குழந்தைங்க எல்லாத்தையும் இவங்க எல்லாரும் போயிருந்தோம் 10-20 பேர் உள்ளே நிற்க வச்சுட்டு எங்களை வெளியே எங்களை சேவ் பண்ணிட்டு அவன் போய் இப்படி மாட்டிக்கிட்டான். சொல்லிட்டே போகிறான், பிள்ளைங்களுக்கு ஏதாவது ஒன்று உன்னையும் உன் பிள்ளையும் நான் கொன்றுவேன், பத்திரமா இருக்கணுமா, இதுக்குள்ளேயே இருக்கணும், நீ வெளியே வரக்கூடாதுன்னு. அப்புறம் பார்த்தா அவர் நிற்கவே இல்லை மேலே. என்னடா மேலே நிற்கவே இல்லை இன்னும். சரி வான்னு கூட்டம் அதிகமாகும், நாங்கள் வந்துட்டோம். எங்கள் மருமகனோட பர்ஸ் யாரோ தூக்கிட்டாங்க. அவர் பணம் போனாலும் பரவாயில்ல, கூட்டத்துக்குள்ளே பணம் போனால் பரவாயில்ல, எங்களுக்கு கார்டு இருக்குன்னு நாங்கள் டார்ச் அடிச்சுட்டே பணத்தை எடுத்துகிட்டு பர்ஸை போட்டிருப்பானுங்கன்ட்டு டார்ச் அடிச்சுட்டே அச்சய ஆஸ்பத்திரி வரைக்கும் போனோம். அச்சய ஆஸ்பத்திரி போனதுக்கப்புறம் தான் தெரியும் இவ்வளோ பேர் மயக்கம் போட்டு நாங்கள் போய் தொலாவிட்டு அங்கேயே நின்றுட்டோம். இப்போ விஜய் மேலே சார் ஏறிட்டாங்க. சார் ஏறின உடனே ஹாய் சொன்னாங்க. ஆம்புலன்ஸாக வந்து குமிஞ்சுது. அச்சய ஆஸ்பத்திரியில் அத்தனை குழந்தைங்கள தூக்கி தூக்கி போட்டாங்க. நாங்கள் அங்கே தாங்க நிற்கிறேன். அங்கே நின்றுட்டு ஐயோ ஐயோ கடவுளே யாருக்கும் எதுவும் ஆகக்கூடாது, எல்லாத்தையும் காப்பாற்றிடுறேன்னா கடைசியில் என் பையன் அதை இருப்பான்னு நினைக்கலையே. நானும் இவனை கும்பிட்டு நிற்கிறோம், ஐயோ நீ இத்தனை குழந்தைங்க வந்து விழுகுது அப்படி எல்லாம் அங்கே முடியல முடியலன்னு தூக்கி ஆம்புலன்ஸில் போட்டு போட்டு ஓடுனாங்களே. நான் கையை பிடி காலை பிடின்னு எல்லாத்துக்கும் சொல்லிட்டு பிடிங்கப்பா பிடிங்கப்பான்னு சொல்லிட்டு அங்கே தான் நின்றுட்டு இருந்தேன். என் பையன் போவான்னு நினைக்கலைங்களே நான், என் பையனும் இருப்பான்னு தெரியலையே. இந்த பசங்க ரவியை காணோன்னு எனக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. ஐயோ பையனுக்கு என்னமோ ஆயிடுச்சு போல இருக்குன்னு.
எல்லாருமே ஒண்ணா தான்
எல்லாரும் ஃப்ரெண்டு தான், நல்லா இவங்க எல்லாம் ஃப்ரெண்டு தான். எங்கே போனாலும் ஒன்றா தான் போவாங்க, எங்கே வந்தாலும் ஒன்றா தான் வருவாங்க. ஒருத்தன் ஒருத்தனை விட்டுட்டு எங்கேயும் போக மாட்டாங்க. இல்லை ஒருத்தன் தான் இப்போ போய் சேர்ந்துட்டான். முதல்ல அவனை கேட்டது எங்கடா என் பையன் தானே இவனுக்கிட்ட கேட்டேன், என் பையனை எங்கடா போட்டீங்க அப்படின்னு நான் கேட்டது. அந்த கொஸ்டின் தான் கேட்டேன். ஜிஹெச்சுக்கு வாமா அப்படின்னா ஜிஹெச்சுக்கு போனோடனே கேட்ட கொஸ்டின் அதுதான். வா, எங்கடா என் பையன், என் பையனை எங்கடா தொலைச்சிங்க, ஏன்டா விட்டுட்டீங்க என் பையனை அப்படின்னு. எல்லாம் ஒரு வருஷம் 2 வருஷம் பழக்கம் இல்லைங்க, எல்லாம் 20 வருஷம் சின்ன பிள்ளைகளும் ஒன்றா படித்து எல்லாம் ஒரே பக்கமாக குடியிருந்தவங்க. அவன் ரெண்டாவது படிக்கிறப்ப, நாங்கள் சொந்த ஊர் கோயம்புத்தூர், ரெண்டாவது படிக்கிறப்ப எங்கள் அம்மா அவனை கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. அவன் அப்போ இருந்து இதே தெருவில் தாங்க இருக்கான். இப்போ தாங்க இந்த வீட்டுக்கு வந்து 2 வருஷம் ஆச்சு. நாங்கள் பாதிய தெருவில் தாங்க இருந்தோம் 20 வருஷமாக. அப்போ இருந்து இவங்களை எல்லாம் தெரியும், எல்லாம் ஒன்றா தான் வளர்ந்துச்சுங்க இப்போ வரைக்கும்.
உங்களுக்கு அவர் ஒரே பையன். நம்ம உங்க குடும்பத்துல யாரெல்லாம்?
பொண்ணு ஒன்று இருக்குங்க, பொண்ணு கல்யாணம் ஆயிடுச்சு. பொண்ணு அவ்வளோதாங்க. வீட்டுக்காரன் ஏற்கனவே இறந்துட்டாங்க, 10 வருஷம் ஆச்சு. நாங்கள் 3-4 பேர் தாங்க. ஆனால் அவன் மட்டும்தாங்க இங்கே. பாப்பா டெலிவரிக்கு வந்தது இங்கே இருக்குது.
அவர் என்ன பண்ணிட்டு இருந்தாருமா?
அவன் சொந்தமாக பில்டிங் பார்த்துட்டு இருந்தாங்க. ஆர்டிடெக் முடிச்சிருக்கு, ஆர்டிடெக், ஆமாம் ஆர்டிடெக் முடிச்சிருக்காங்க.
உங்களுக்கு தெரிய வந்தது அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது.
ஆமாம், நான் ஃபோன் பண்ணி ஃபோன் போகலைன்னதுக்கப்புறம் உங்கள் ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஃபோன் பண்ணேன். அந்த ஒரு அரை மணி நேரம் யாருக்குமே ஃபோன் போகல. அதுக்கப்புறம் மறுபடியும் பசங்க ஃபோன் பண்ணி அவன் ஃபோன்லேருந்து எனக்கு ஃபோன் வந்துச்சு. எங்கடானதுக்கு அம்மா ரவியை நான் ஃபோன் மிஸ் பண்ணிட்டாங்க, ஃபோன் கிடச்சிருச்சு, அண்ணன் இங்கே தான் இருப்பாங்க, நான் தேடுறேன் நாங்கள். அப்புறம் 10 நிமிஷம் கழிச்சு அண்ணன் நான் ஆஸ்பத்திரியில் போய் தேடுறேன் நாங்கள். அப்புறம் 10 நிமிஷம் கழிச்சு.
நாங்கள் கடைசியாக 4 பேர் ஒன்றா இருந்த வீடியோ இதுதான். இந்த ரோஸ் கலர் சட்டை தான் நான். இவர் அண்ணன், இவர் தான் இங்கே குண்டா இருக்க போத்தீஸ்னு ஒரு அண்ணன்.
ம்.
இந்த இவருக்கு பின்னாடி தான் இப்போ போவார். நான் இங்கே தான் இருக்கார் அண்ணன், இதில் தான் இருக்கார்.
ஆ.
தான் இந்த பின்னாடி போகிறாரு பாருங்க, இவர் தான் இங்கே பின்னாடி போகிறாரு.
ஆ.
தான் அங்கே போகிறாரு பாருங்க, இவர் தான் எங்கள் அண்ணன்.
ம்.
இவர் தான் கடைசியாக பார்த்த நொடிகள் இதுதான். அதான் சொல்கிறாரு, நான் உங்களை மேலே பார்த்துட்டு உங்களுக்கு கால் பண்ணுறேன், நீங்கள் எப்படியாச்சும் வெளில வந்துருங்கண்ணா, அந்த கும்பலில் இருக்காதீங்க, போதும், கும்பலை விட்டு வெளில வாங்கன்னு சொல்லி எல்லாருமே.
ம்.
ஈவன் இன்னொரு அண்ணா இருக்கார், அவர் கூட சென்னையிலேருந்து இன்னொருத்தருக்கு ஃபோன் அடித்து சொல்கிறாரு, கும்பலை விட்டு வெளில போக சொல்லு அவங்க 4 பேர்த்த, எதுக்கு எல்லா நியூஸ்லேயும் இவங்க 2-4 பேர் தெரியுறாங்க, வெளியில் போக சொல்லு, இந்த கும்பலில் இருக்க வேணாம், ஏதோ ஒன்று நடக்க போகுதுன்னு சொல்லி பயந்து சொன்னார். அப்போ எல்லாருமே ட்ரை பண்ணுறப்ப சிக்னல் யாருக்குமே எடுக்கலை, ஜாமர் மாதிரி ஏதோ ஒன்று வச்சுருந்துருக்காங்க, அதனால் யாருக்குமே சிக்னல் எடுக்கலை. கடைசி நொடியில் எங்கள் அண்ணனையும் காப்பாற்ற முடியல, அவ்வளோதான்.
ஆனா இப்போ நீங்கெல்லாம் ரவிகிருஷ்ணா அவரோட ஃப்ரெண்டு.
ஆமாங்கண்ணா. நாங்கள்
என்ன ஆச்சுன்னா அங்க கூட்டத்துல?
கூட்டத்தில் எல்லா பசங்களும் எல்லாம் ஒன்றா தான் போயிட்டுருந்தாங்க.
அங்கே பக்கத்தில் சத்தி மிஸ்னு ஒரு ஏரியா இருக்குது. அது வரைக்குமே பைபாஸ் ரவுண்டானத்துலேருந்து அவர் வந்திருக்காரு. அது வரைக்குமே அவர் கை கட்டிட்டு தான் வந்திருக்காரு. அதுக்கு அங்கிட்டு அவர் ஃபேஸ் பார்க்காம அவர் பாட்டு சட்டை இறக்கிட்டு வந்துட்டார். பசங்க ஒன்ஸ் அவர் ஃபேஸ் அவரை பார்த்துட்டா என் ஃப்ரெண்டு அப்படியே வந்திருப்பான். வீடு அங்கே தான், முனிப்பங்கல் பக்கம்தான். அப்படியே அவன் பாட்டுக்கு திருப்பி வந்திருப்பான். அவர் ஃபேஸை பார்க்கணும், ஒரு டைம் தான் ஃபோட்டோ எடுக்கணும்னு சொல்லி எல்லா பசங்க நம்ம பசங்களாம் போய் அங்கே அதை முனிப்பங்களுக்கு அங்கிட்டு தான் போய் எல்லா பசங்களும் போய் வே மாதிரி எல்லா பசங்களும் பிடிச்ச தள்ள இழுக்க இந்த மாதிரி தான் எல்லாருமே பண்ணி அதில் போய் சிக்கி மொபைல் கீழே விழுந்துருச்சுன்னு சொல்லி தேட போய் தான் ஃப்ரெண்டு இதாகிட்டான். கால் மேலேயே கிட்டத்தட்ட ஒரு 5 பேர் ஏறி நடந்தாங்க. அங்கேருந்து இவர் தப்பிச்சோம் பொழைச்சோன்னு வந்தார். ஏன்னா இவர் கண்ணுக்கு முன்னாடியே 2 பேர் உயிருக்கு போராடிட்டு இருக்காங்க. அவங்களை கீழே போட்டு மிதிச்சிட்டு இருக்காங்க. எல்லாரும் யாருமே வந்து ஒரு ஹெல்ப்பிங்கே இல்லை. எல்லாருமே அவங்க அவங்க பொழைச்சா போதும், அவங்களோட செல்ஃப் டிஃபென்ஸை பார்த்துட்டு அவங்க அவங்க எல்லாமே நம்ம இது சேஃபாக இருந்தால் போதும்ன்ட்டு அவங்க எல்லாம் செல்ஃபிஷாக இருந்து எல்லாமே இது பண்ணி அவங்க ஒருத்தர் மேலே ஒருத்தர் ஓட ஆரம்பித்ததுனால தான் இப்படி இதாகிடுச்சு, சம்பவம் ஆயிடுச்சு.
நாங்களே எங்கள் கூட இருக்க இன்னொரு பையனையும் தூக்கி 10 பேர்த்த தூக்கிட்டு போயிட்டு பக்கத்தில் இருக்க ஹாஸ்பிட்டலில் தான் விட்டுட்டு வந்தான். கை குழந்தைலாம் நிறைய பேர் அவனே தூக்குறப்பே எல்லாமே இறந்தவங்க தான் தூக்குனாங்க. அந்த மாதிரி போலீஸ் பாதுகாப்பு சுத்தமாக கிடையாது. அந்த போலீஸ் பாதுகாப்பு இருந்துருந்துச்சுன்னா இப்படி வந்து நடந்திருக்காது. ஒரு அசம்பாவிதம் எதுவுமே நடந்திருக்காது கரூரில். இவர் வராருன்னு தெரியுது, இந்த மாதிரி இடத்த கொடுத்ததும் தப்பு, இந்த மாதிரி பண்ணதும் தப்பு தான். இது எல்லாமே என்ன சொல்கிறதுன்னு எங்களுக்கு தெரியல. 2 நாளாக அப்படியே பேச்சு மூச்சு இல்லாமல் நாங்களே என்னடா அது கூட இருந்த 20 வருஷம் பழக்கம் எங்களுக்கு. என்னை குழந்தையிலேருந்து என் கூடயே இருந்தவர் அவர். இழந்தது ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம் நாங்கள். என்ன பண்ணுறதுன்னு தெரில. பணம் யார் வேணால் தரலாம், ஒரு உயிர் தர முடியாது.
30 பேத்துக்கு மேலே பக்கத்தில் இருக்க அக்ஷயா ஹாஸ்பிட்டல் இருக்குது. எங்கள் பசங்க தான் எல்லாத்தையும் தூக்கிட்டு போய் விட்டாங்க. ஆனால் எங்கள் ஃப்ரெண்டு எங்கள் கண்ணில் படல. அதான் எங்களோட ஆதங்கமே. அதான் நாங்கள் வந்து தெரியல.
இல்ல, அவர் மிஸ் ஆனோன்னு தெரியலையா உங்களால அங்க கூட்டத்துல?
அந்த கும்பல் நெரிசல், ரொம்ப நெரிசல். அந்த இடத்துல கொடுத்துருக்க கூடாது, கொடுத்துட்டாங்க. அது ரொம்ப நெரிசல். எந்த ஒரு போலீஸ் பாதுகாப்பு எதுவுமே கிடையாது. அங்கே வந்து நம்ம நெரிச்சிட்டாங்க. எங்கள் கூட இருக்க பசங்களே வந்து எல்லாம் ஒரு 10, 20, 30 பேர்த்த போய் ஹாஸ்பிட்டல் நாங்களே சேர்க்குறோம். எங்கள் நண்பன் எங்கள் கண்ணில் படவே இல்லை. நாங்கள் வந்து எந்த கட்சிக்காகவும் போக மாட்டோம். நாங்கள் வந்து விஜயை பார்க்கணுன்னு பசங்க போனாங்க. கடைசியில் அங்கே இப்படி நடந்ததில் தேவையில்லாமல் ஒரு உயிர் எங்கள் நண்பன் நாங்கள் இழந்துட்டோம்.
எப்படி தெரிஞ்சதுன்னா கடைசியில அவர் அந்த நெரிசல்ல தான் அவர் சிக்கியிருந்தாருன்னு?
மொபைல் மட்டும் தான் அவருக்கு கிடச்சிது. மொபைல் இன்னொருத்தவங்க எடுத்து கொடுத்தாங்க. மொபைல் கிடைக்கும் போது ஒவ்வொரு ஹாஸ்பிட்டலாக நாங்கள் தேட ஆரம்பித்தோம். தேட ஆரம்பிக்கும் போது தான் அவர் ஆம்புலன்ஸில் எடுத்து போயிட்டாங்கன்னு எங்களுக்கு அப்புறம் தான் தெரிய வருது.
ஸோ அவர் ஆம்புலன்ஸ்ல எடுத்துட்டு போயிட்டாங்கன்னு தெரிஞ்ச.
தெரிய வரும்போது ஜிஹெச்சில் இந்த மாதிரி சொல்கிறாங்க, அவர் இறந்துட்டாருன்னு சொல்லி சொல்கிறாங்க. அது எங்களால் ஏற்றுக்க முடியாத ஒரு விஷயம். அந்த இடத்துல ஒரு போலீஸ் ப்ரொடெக்ஷன் இருந்திருக்கலாம், விஜய் உள்ளே போகாமல் இருந்திருக்கலாம், அவர் உள்ளே போக சொல்லாமல் இருந்திருக்கலாம். இந்த மாதிரி ஒரு நெருக்கடி அவர் வெளியே கை காட்டிட்டு வந்திருந்தாலே இந்த அளவுக்கு இருந்திருக்காது.
அவர் வெளியே கையை காட்டிட்டு வந்திருந்தாருன்னா இருக்கிற கூட்டம் எல்லாமே க்ரௌடு பிரிஞ்சிருக்கும்.
கொஞ்சம் ஃப்ரீனஸ் இருந்திருக்கும். அவரை பார்க்கணுன்னுக்கோசரம் பைபாஸ் வந்து எல்லாரும் தள்ளிட்டு வர ஆரம்பிச்சிட்டாங்க. உள்ள ஒரு ஏற்கனவே ஒரு ஏகப்பட்ட பேர் உள்ளே இருக்காங்க. அந்த கூட்டத்தோட கூட்டமாக சேர்றப்ப நல்ல தள்ளுமுள்ளு ஆயிடுச்சு. தள்ளுமுள்ளு ஆனதும் போக இடையில யார் வந்து என்ன பண்ணாங்கன்னு என்ன விஷயமே எங்களுக்கு தெரியல. ஆனால் தள்ளுமுள்ளு ஆயிடுச்சு. எங்கள் கைக்குள்ளே தான் இருந்தான். ஒரு 5 நிமிஷம் டு 10 நிமிஷம் அந்த கிராப்பில் இந்த செகண்ட்ஸில், இந்த ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ஸில் எல்லாமே நடந்து முடிஞ்சிச்சு.
கீழே உளுந்து எந்திரிக்கும் போது
எல்லாமே பிரிஞ்சிட்டோம்.
ஸோ நீங்க எவ்வளோ பேர் அங்கே ஒன்றா இருந்தீங்கன்னா?
4 பேர் ஒன்றா இருந்தோம். அந்த இடத்துல 4 பேர் ஒன்றா இருக்கிறோம். எல்லாரும் கை பிடிச்சிட்டு தான் இருக்கிறோம். ஒரு தள்ளுமுள்ளில் எங்கள் கை எல்லாமே விட்டுட்டோம். விடுறப்ப அவனும் தள்ளி போயிட்டான். எல்லாரும் பத்திரமா இருப்பாங்கன்னு தான் நாங்கள் நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் ஒவ்வொரு விஷயமா வெளியே நாங்கள் மீதி எல்லாருமே வெளியே வந்துட்டோம். அந்த ஸ்பாட் விட்டு தள்ளி அப்படியே நாங்கள் வெளியே வந்துட்டோம். வெளியே வரையில தான் இவன் மட்டும் வரல, மிஸ்ஸிங் எங்களுக்குன்னு தெரிய வரும்போது நாங்கள் தொலை ஆரம்பித்தோம். அவனை தொலை ஆரம்பிக்கும் போது தான் இந்த மாதிரி ஆயிட்டுருக்கு.
என்ன வயசு ஆகுதுங்க அவருக்கு?
29 வயசு ஆயிடுச்சு அவருக்கு.
இப்போ மேரேஜ் அவருக்கு முடிஞ்சா என்ன?
நேற்று அவருக்கு பொண்ணு வீடு பார்க்க போகிறது.
இருந்திருந்தானா இந்நேரம் நேற்று பொண்ணு வீடு பார்த்து நிச்சயம் பண்ணுறது.
நிச்சயம்
நேற்று இந்நேரம் உயிரோடு இருந்திருந்தானா அவனுக்கு இந்த நிச்சயதார்த்தம் முடிஞ்சிருக்கும் இந்நேரம்.
அது
வீட்டில் பேசி எல்லாம் ஃபிக்ஸ் ஆயிடுச்சு இல்லையா? டிசம்பர் 1ன்றது மேரேஜ் டேட் ஃபிக்ஸ் பண்ணியிருந்தது. இப்போ அந்த பொண்ணோட மனநிலை எப்படி இருக்குன்னா, நீங்க யாராவது பேச முடிஞ்சதா? என்ன சுச்சுவேஷன் அவங்க வீட்டில்?
அவங்க நேற்று வந்தாங்க. வந்து அவங்க என்ன சுச்சுவேஷனில் இருக்காங்கன்னு நம்மளாலே கெஸ் பண்ண முடியல. அவங்க 13 வருஷம் லவ்.
எங்களுக்கு என்னன்னா கவர்மெண்ட் சைட்லேருந்து அவங்க வீட்டுக்கு ஏதாச்சும் பண்ணலாம். அப்பாவும் இல்லை, அப்பாவும் இறந்துட்டார். இறந்து 7 வருஷம் ஆயிடுச்சு. இவனும் இல்லை. இப்போ அப்பா பொண்ணும் அம்மா மட்டும்தான். அவங்க பொண்ணுக்கு ஏதாச்சும் வேலை போட்டு தரலாம். கவர்மெண்ட் சைட்லேருந்து முடிஞ்ச அளவுக்கு ஹெல்ப் எவ்வளோ பண்ண முடியுமோ அவ்வளோ ஹெல்ப் பண்ணுறதுக்கு தான் நாங்கள் கேட்குறோம். வேறு எதுவுமே கேட்கல.
அவங்க அம்மாவும் அவர் மட்டும்தான் இருந்தாங்க இல்லையா?
ஆமாம், அவங்க அம்மாவும் அவர் மட்டும்தான் இருந்தாங்க. தங்கச்சிக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. தங்கச்சிக்கு கல்யாணம் ஆகிட்டு அவங்க வெளியூரில் இருக்கிறாங்க. இங்கே வந்து போக இருப்பாங்க. இப்போ அவங்கள பார்த்துக்கிறதுக்கு யாருமே இல்லை. அவங்க மட்டும்தான் தனியாக இருக்கிறாங்க. அவங்களுக்குன்னு ஏதாச்சும் உதவி பண்ணலாம். கவர்மெண்ட் சைட்லேருந்து கவர்மெண்ட் வேலையோ இல்லை அந்த அவங்க பொண்ணுக்கு கவர்மெண்ட் வேலையோ ஏதோ ஒன்று ரெடி பண்ணி தரலாம்.
அவங்க தங்கச்சி ரவி கிருஷ்ணாவோட தங்கச்சி இருக்காங்க.
நாங்கள் கேட்குறது அதுதான்.
கண்டிப்பாக ஏதாச்சும் கவர்மெண்ட் சைட்லேருந்து ஹெல்ப் பண்ணியே ஆகணும். ஏன்னா இது யாராலையுமே இவ்வளோ பெரிய இழப்பு தாங்க முடியாது. ஒரு தமிழ்நாட்டில் அட் அ டைமில் வந்து ஒரு 40 பேர் இறக்குறாங்கன்னா இது எவ்வளோ பெரிய சென்சேஷனாக மாறுது. எங்கே எங்கேருந்து எவ்வளோ மீடியாஸ் வருது, எவ்வளோ மினிஸ்டர்ஸ் வந்து சென்ட்ரல் மினிஸ்டர்லேருந்து ஸ்டேட் மினிஸ்டர்லேருந்து எவ்வளோ பேர் வராங்க, வந்து இந்த விஷயத்தை பற்றி பேசுகிறாங்க. எல்லாமே இதை வச்சு அரசியல் பண்ணாதீங்க. நடந்தது நடந்துருச்சு. இதுக்கப்புறம் எல்லாத்துக்கும் மக்களுக்கு நல்லது பண்ணுறதுக்கு தான் இப்போ பார்க்கணும். இப்போ நண்பன் நேற்று வரைக்கும் எங்களோட இருந்தான். 24 மணி நேரம் தான் ஆகுது அவன் எங்களை விட்டு போயிட்டான். போய் நாங்கள் எங்களால் இந்த வேதனை யாருக்கும் வரக்கூடாது.
இப்போ ஒரு 15 நாள் 30 நாள் எங்கள் கூட எவ்வளவோ க்ளோஸாக இருந்தார். இந்த 30 நாளில் கடவுளுக்கு பொறுக்கலையே என்னன்னு தெரில. 30 நாள், அந்த 30 நாளில் இங்கே எல்லா இடத்துக்கும் போயிட்டு வந்தார், சந்தோஷமாக இருந்தார், ஆசைப்பட்டது எல்லாமே பண்ணார். இந்த சரி நடிகர், ஒரு நடிகரை பார்க்க போகலான்னு சொல்லிட்டு போனார். கைக்குள்ளேயே இருந்தார். தம்பி என்னை கூட்டிகிட்டு போயிட்டு கூப்பிட்டு வாடான்னு கையை பிடிச்சிட்டே இருந்தார். அந்த ஒரு தள்ளு முள்ளில் போலீஸ் வந்து அடித்தாங்க. அந்த தள்ளு முள்ளில் போலீஸ் அடித்ததில் எங்கேயோ எங்களை விட்டு கையை விட்டு போனவர் தான். அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னு தெரில. வீட்டிலேருந்து எனக்கு தான் கூப்பிட்டாங்க. எனக்கு ரவி ஹரின்னு ஒரு அண்ணனை கூப்பிட்டாங்க. கூப்பிட்டு என் பையனை கூட்டிகிட்டு வந்துருங்கன்னு சொன்னாங்க. நான் இருங்கம்மா பார்க்குறேன்னு சொல்லிட்டு போனோம். ஒரு அக்கா வந்து போலீஸ் வந்து அவங்க கையில் மொபைல் கொடுத்தாங்க. இந்த மாதிரி ஆம்புலன்ஸ் டிரைவர் கொடுத்தாங்க, தம்பி ஜென்ரேட்டர் ரூம் கிட்டே இருக்குன்னு. அங்கே தான் நிறையா பலியான இடம் தான், அந்த இடம் தான்,
அந்த இடம் தான்.
அந்த இடம் தான் மெயின் வந்து
அந்த இடம் தான் பலியான இடம். மெயினான ஏரியாவில் 10 பேர் ஸ்பாட்டில் அவுட் ஆகிறாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி, நான் அப்போ எல்லாத்துக்கும் ட்ரை பண்ணேன். நான் பக்கத்துலேயே என்ன ட்ரை பண்ணேன். ஏன்னா எங்கள் பசங்கள்லாம் கூட 4 பேர் தான் நாங்கள் வந்தோம். 30 பேர் போயிட்டாங்க. 30 பேர் நாங்கள் போன இடத்துல எல்லாம் போயிட்டு நாங்கள் 4 பேர் போட்டு சரி பார்க்கலான்னு சொல்லிட்டு போன இடம் அது. அந்த ஜென்ரேட்டர் ரூமில் விழுந்தவங்கள இவர் ஃபோன் அந்த இடத்துல இருந்திருக்கு அப்படின்னு சொல்லி அந்த அக்கா கொடுத்தாங்க.
ஜென்ரேட்டர் ரூம் வந்து
எனக்கு அப்பயே மனசு உடஞ்சிருச்சு. சரி அண்ணன் எப்படினாலும் எந்த மூலையில் இருந்தாலும் எங்கேயா போய் காப்பாற்றிடலாம் எங்கள் அண்ணனை அப்படின்னு சொல்லி ரெண்டு ரெண்டு பேராக நீங்கள் இந்த ஹாஸ்பிட்டல் கரூரில் போகாத ஹாஸ்பிட்டலே இல்லை, போயிட்டு ஜிஹெச்சில் 6 மாடி பில்டிங்கில் ஏதோ ஒரு பெட்டில் படுத்திருப்பாருன்னு ஒரு இதில் போய் பார்க்குறோம். அந்த பார்த்துட்டு கீழே வர வழியில் சொல்கிறாங்க ரவி நம்மளை விட்டு போயிட்டான்டான்னு. ஒன்றுமே ஏற்றுக்க முடியல. நான் பொய் சொல்கிறீங்க, என் அண்ணன் மயக்கத்தில் இருப்பார், கரெக்டாக அந்த டாக்டர்கிட்ட போய் நம்ம பார்க்கலானே, ஏதோ ஒன்று பண்ணலானே, எந்திரிச்சிருவாரு எந்திரிச்சிருவாருன்னு பார்த்தோம். கடைசியில் அவர் மார்ச்சரியில் பார்க்க வச்சு ஒன்றும் முடியல.
இப்போ அவர் சொன்ன மாதிரி ஜென்செட்டு கிட்ட தான் அந்த தள்ளுமுள்ளுன்னு. கடைசியாக நீங்கள் இருந்தது அந்த விஷுவல்ஸ் அப்படின்றத உண்டா?
ஆக்சுவலாக நானும் அந்த ஜென்செட்டில் தான் இருந்தேன். ஜென்செட்லேருந்து நான் நவுந்து வந்திருந்தேன். அந்த இடத்துல யாரையும் பார்க்கவும் முடியல. ஜென்செட்டில் என்ன ஆச்சு என்ன நடந்துச்சுன்னு யாருக்கும் எதுவும் தெரியல. ஆனால் ஷட்டவுன், பவர் ஷட்டவுன் ஆச்சு அந்த இடத்துல. பவர் ஷட்டவுன் ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் நிறையா நடக்க ஆரம்பிச்சிச்சு. நிறையா அசம்பவங்கள் வர ஆரம்பிச்சிச்சு. அப்புறம் ஆம்புலன்ஸ் உள்ள ஆரம்பிச்சிச்சு. அப்புறம் ரொம்ப தள்ளுமுள்ளாயிடுச்சு. அதெல்லாம் முடிஞ்சு விஜய் கிளம்புனதுக்கப்புறம் உள்ள தடியடி நடத்த ஆரம்பிச்சிட்டாங்க. எதுக்கு பண்ணுறாங்க, எதுக்கு அடிக்கிறாங்க, அது வரைக்குமே அங்கே போலீஸ் ப்ரொடெக்ஷனே கிடையாது. அதுக்கப்புறம் ஆனது தான் போலீஸ் உள்ளே வர ஆரம்பிக்கிறாங்க. அவங்க அடிக்காமல் இருந்தால் எல்லாம் நவுந்து போயிருப்பாங்க. அதில் பல இது ஆக ஆரம்பிச்சிருச்சு. அடிக்கிறாங்க, எல்லாம் ஓடுங்க ஓடுங்கன்னு சொல்லி எல்லாம் நகர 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 அந்த நெரிசலில் ஆரம்பிச்சிருச்சு. எப்போ நிதானம் தான் எங்களுக்கு தெரியல.
ஆனால் நீங்கள் லாஸ்ட்டாக எடுத்த அந்த விஷுவல்ஸ் அந்த உண்டா?
விஷுவல்ஸ், அந்த விஷுவல்ஸ்க்கு நாங்கள் எடுக்கல, எடுக்க பசங்க எடுத்து தரல.
ஓகே.
எங்களையே பார்த்துட்டு, என்னை பார்த்துட்டு, என் தம்பியை பார்த்துட்டு, இன்னொரு தம்பி இருக்கான் அவனை பார்த்துட்டு, என் ஃப்ரெண்டை பார்த்துட்டு, எல்லாரும் இங்கே நாங்கள் நடந்து போயிட்டு இருக்கிறத எங்களை வீடியோ எடுத்தாங்க. உங்களுக்கு அனுப்பிச்சிடல, எங்களுக்கு அந்த வீடியோ எடுத்து அனுப்பிச்சுட்றாங்க. ஆனால் நீங்கள் இங்கே போயிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு எங்களுக்கு வீடியோ எடுத்து அனுப்பிச்சுட்றாங்க. நாங்கள் அதை கிராஸ் ஓவர் ஆகி போயிட்டோம். அதுக்கப்புறம் நாங்கள் உங்களுக்கு ஸ்பாட்டில் மாட்டல. அப்படி நாங்கள் கிராஸ் ஓவர் ஆகிறதுல இருந்ததாக கூட அவனை நாங்கள் பார்த்துருப்போம்.
வந்து பார்க்குறவங்க வீட்டில் இருக்கவங்க மட்டும் பார்க்காதீங்க, கூட இருக்கவங்களையும் பார்க்க சொல்லுங்கள். அதுதான் நாங்கள் கேட்குறோம். அவங்களோட வலி அவங்களுக்கு தான் தெரியும், கூட இருக்கவங்களுக்கு தெரியும் என்னென்ன அவங்களால எது முடியும் எது முடியாதுங்கிறது.
இது
அதுதான் விஷயமா நாங்கள் கேட்குறோம்.
இது கேட்டு செய்கிற கோரிக்கை இல்லை. இது கேட்டு செய்கிற கோரிக்கை இல்லை. இது அரசியலில் அவங்களா பார்த்து முடிவெடுத்து அரசே அதுக்கு முன்னே நின்று என்ன பண்ணாலும் அது நேரடியாக இறந்தவர்கள் குடும்பத்துக்கு வந்து சேர்ந்தால் பரவாயில்ல.
அரசே பண்ணிட்டு இப்போ வரீங்க.
எதுவும் இடையே மீடியேட்டர் இல்லாமல் நேரடியாக அந்த குடும்பத்துக்கு என்ன சேரணுமோ அதை கொண்டாந்து சேர்த்துட்டா பரவாயில்ல. ஏன்னா இடைத்தரகர்கள் நிறைய பேர் இருக்காங்க. எல்லாத்துக்கும் வரது வரும். அதனால அதெல்லாம் தவிர்த்து முடிஞ்ச அளவுக்கு வந்துருச்சான்னா அதுக்கு ஒரு இதை அமைச்சு அமைப்பை அமைச்சு அதை சரிமுறையாக பண்ணிட்டு கொடுத்தாங்கன்னா அதுவே பெரிய கொஞ்சம் மனநிறைவாக எங்களுக்கு இருக்கும். எங்களால் செஞ்சு முடிஞ்சது அது ஒரு உதவியாக இருக்கும். அதனால் அரசு அதை முடிவெடுக்கணும், பண்ணி கொடுங்க.
நிறைவா ஒரே ஒரு கோரிக்கை மட்டும்தான். நீங்கள் எங்கே மாநாடு நடத்தினாலும் அந்த டிஸ்ட்ரிக்கு எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேருந்தும் கூப்பிட்ற போலீஸை வந்து ப்ரொடெக்ஷனுக்காக கூப்பிடுங்க. நீங்கள் கூப்பிட்டு தனியாக இவங்க அந்த கும்பலுக்கு போலீஸ் போகக்கூடாதுன்னா அது எப்படி? போலீஸ்னால் வந்து பாதுகாக்கிறதுக்கு மட்டும்தான் போலீஸ். அதை தாண்டி இவங்க வந்து தனியாக நின்று கூட்டமாக நின்று பேசுகிறதுக்கு போலீஸ்னு வந்து எந்த கவர்மெண்ட்டும் கிடையாது. இவங்களுக்கு வந்து நீங்கள் உங்களுக்கு கொடுக்குற ப்ரொடெக்ஷன் கொடுங்க, அதே மாதிரி தான் எல்லாத்துக்கும் கொடுக்கணும். இந்த அரசுக்கு நான் இப்படி தான் பண்ணுவேன், இந்த கட்சிக்கு நான் இப்படி தான் பண்ணுவேன், அந்த கட்சிக்கு அப்படி தான் பண்ணுவேன்னு பண்ணக்கூடாது. பாரபட்சம் இல்லாமல் எல்லாத்துக்கும் எல்லாமே கிடைக்கணும்னு தான் வந்து கவர்மெண்ட் சொல்கிறாங்க. அந்த மாதிரி கிடையாது இந்த கவர்மெண்ட்டு. அதனால் முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கு ஒரு கவர்மெண்ட் ஜாப் அந்த அக்காவுக்கு, அவங்களும் ஒரு டிகிரி முடிச்சிருக்காங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு பண்ணி கொடுத்துருங்க ஒரு வேலை மட்டும். அதான் எனக்கு
இனி வர பிரச்சாரங்கள், மீட்டிங் எதுனாலும் ஓப்பன் ஸ்பேஸில் இருந்தால் அது இனி இந்த மாதிரி அசம்பாவிதத்தை தடுக்கலாம். எல்லோரும் கொஞ்சம் அதை கடைசியாக இருக்கணும்.
இதுதான் கடைசி உயிரிழப்பு.
எங்கள் அண்ணன் வந்து கடைசியாக இருக்கணும்னு நான் மனசார நினைக்கிறேன்.
இந்த இது திராவிட மாடலோட அரசு, திராவிடம் அரசு, திராவிட மாடல், திராவிட மாடல் புதுசாக சொல்லிகிட்டே இருக்காங்க. 5 வருஷமாக திராவிட மாடல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அதோட சாதனை என்னன்னு கேட்டால், மஞ்சள் என்ன ரோஸ் பிங்க் பஸ் விட்டேன், அது மக்களுக்கு 1000 ரூபா காசு கொடுத்தேன் லேடிஸுக்கு, இதுதான் அவங்க சாதனை. 40 பேர்த்த கொன்னுட்டாங்க. பிளாக் டே தான் எல்லாத்துக்குமே.
ஆனால் இவரும் ஒரு திராவிடன்னு எங்கள்கிட்ட நைட்டு 1 மணியெல்லாம் குரூப்பில் சண்டை போடுவார்.
27.
இவரும் வந்து முப்பெரும் விழாவில் அந்த கொடி ஃபஸ்ட் இத்தனை 10 வருஷம் சொல்கிறேன்ல, 10 வருஷத்தில் வரவே இல்லை. முப்பெரும் விழாவில் மொத மொத அந்த டிஎம்கே கொடியை தான் நான் தூக்குவேன்னு சொல்லி டிஎம்கே கொடியை தூக்கி அந்த வீட்டு பீரோவில் வச்சுருக்காரு. நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எடுத்த கொடிடாது, இந்த கொடியை நான் விட்டு தர மாட்டேன், இந்த கொடி தான்டா. ஒரு நடிகனாக போய் பார்க்க போனார், அவ்வளோதான். ஒரு நடிகரை போய் ஒரு ரசிகனாக ஜாலியாக நின்று பார்த்துட்டு வரேன் அப்படிங்கிறதுக்காக தான் வந்தார். இவர் தனிப்பட்ட இதில் அவ்வளோதான், எதுவும் பண்ண முடியல. பிளாக் டேவாக மாறிடுச்சு.